அன்றங்கே ஒரு நாடிருந்ததே, அந்நாட்டில் ஆறிருந்ததே, ஆறு நிறைய மீனிருந்ததே, மீன் முழுகிட குளிரிருந்ததே. அன்றங்கொரு வயலிருந்ததே, வயல் முழுவதும் கதிரிருந்ததே, கதிர் கொத்திட கிளிகள் வந்ததே, கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே. அன்றங்கே ஒரு நாடிருந்ததே, அந்நாட்டில் ஆறிருந்ததே, ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீன் முழுகிட குளிரிருந்ததே. அன்றங்கொரு வயலிருந்ததே, வயல் முழுவதும் கதிரிருந்ததே, கதிர் கொத்திட கிளிகள் வந்ததே, கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே. அந்நாட்டில் நிழலிருந்ததே, மண் வழியில் மரமிருந்ததே, மரத்தடியில் பேசி கழித்திட நண்பர் கூட்டம் நூறிருந்ததே. நல்ல மழை பெய்திருந்ததே, நரகத்தீ சூடில்லையே, தீவட்டி கொள்ளையில்லையே, தின்றது எதுவும் நஞ்சில்லையே. அந்நாட்டில் நிழலிருந்ததே, மண் வழியில் மரமிருந்ததே, மரத்தடியில் பேசி கழித்திட நண்பர் கூட்டம் நூறிருந்ததே. நல்ல மழை பெய்திருந்ததே, நரகத்தீ சூடில்லையே, தீவட்டி கொள்ளையில்லையே, தின்றது எதுவும் நஞ்சில்லையே. ஒரு வீட்டில் அடுப்பெரித்தால் மறு வீட்டில் பசி இல்லையே, ஒரு கண் கலங்கி நின்றால் ஓடி வர பலர் உண்டங்கே. நாடெங்கும் மதில்கள் இல்லையே, நடைவெளி இடைவெளி நூறிருந்ததே, நாலு மணி பூயிருந்ததே, நல்லோர் சொல்லுக்கு விலை இருந்ததே. அன்றும் பல மதங்கள் இருந்ததே, அதையும் கடந்து அன்பிருந்ததே, அன்பே கடவுள் என்றிருந்ததே, அதனால் அமைதி அன்றிருந்ததே. நாடெங்கும் மதில்கள் இல்லையே, நடைவெளி இடைவெளி நூறிருந்ததே, நாலு மணி பூயிருந்ததே, நல்லோர் சொல்லுக்கு விலை இருந்ததே. அன்றும் பல மதங்கள் இருந்ததே, அதையும் கடந்து அன்பிருந்ததே, அன்பே கடவுள் என்றிருந்ததே, அதனால் அமைதி அன்றிருந்ததே. அந்த நாட்டை கண்டவருண்டோ, எங்கே போனது தெளிவுண்டோ? அந்த நாடு இறந்தே போனதோ, அது வெறும் ஒரு கனவானதோ? அந்த நாட்டை கண்டவருண்டோ, எங்கே போனது தெளிவுண்டோ? அந்த நாடு இறந்தே போனதோ, அது வெறும் ஒரு கனவானதோ? அன்றங்கே ஒரு நாடிருந்ததே, அந்நாட்டில் ஆறிருந்ததே. ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீன் முழுகிட குளிரிருந்ததே. அன்றங்கே ஒரு நாடிருந்ததே, அந்நாட்டில் ஆறிருந்ததே. ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீன் முழுகிட குளிரிருந்ததே. மீன் முழுகிட குளிரிருந்ததே, மீன் முழுகிட குளிரிருந்ததே.